ஹலோ ஆல், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கீங்க. Welcome back to my channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நரைமுடிக்கு கெமிக்கல் டை யூஸ் பண்ணாமல் நேச்சுரல் டை நம்மளே வீட்டில் எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் வீட்டிலையே நேச்சுரலாக ஹேர் டை எப்படி ரெடி பண்ணுறது அதை ரொம்பவே சுலபமான முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். உங்கள் யாருக்கெல்லாம் முடி கரு கருன்னு அடர்த்தியாக நீளமாக இருக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, அவங்க எல்லாருமே எனக்கு கமெண்ட் பாக்ஸில் எனக்கும் முடி வளர்க்க பிடிக்கும் சிஸ்டர் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் முடியில் எப்படிப்பட்ட பிரச்சனை இருந்தாலும் அதை சரி செய்கிறது ரொம்பவே சுலபமான விஷயங்க. அதுக்கு நான் தொடர்ந்து டிப்ஸு கொடுத்துக்கிட்டே வர்றேன். நம்ம வீட்டில் இருக்க பொருளை வச்சு எப்படியெல்லாம் நம்ம ஹேர் பேக், ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு தொடர்ந்து நான் வீடியோ போட்டுக்கிட்டே வர்றேன். அதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓமவல்லி இலை தாங்க. இந்த ஓமவல்லி இலை ஒரு சிலருக்கு தலையில் நீர் கோர்த்த மாதிரி தலை வலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிரச்சனை இருந்தாலும் இந்த ஓமவல்லி இலையை நம்ம யூஸ் பண்ணுறப்ப சரி பண்ணி கொடுக்குங்க. இந்த ஓமவல்லி இலையை வச்சு தான் இன்றைக்கி நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. ஒரு சின்ன தண்டு ஓமவல்லி இலை கிடச்சா கூட உங்கள் வீட்டில் நட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இந்த ஓமவல்லி இலை இந்த அளவுக்கு உங்கள் வீட்லேயும் வளருங்க. அடுத்து இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டாவதாக நான் எடுத்துக்கிட்ட இன்க்ரீடியன்ட் அதுதான் கருஞ்சீரகங்க. இந்த கருஞ்சீரகம் உங்களோட முடியை கரு கருன்னு அடர்த்தியாகவும் வளர வைக்குங்க. உங்களுக்கு ஐம்பது வயசு இருந்தால் கூட உங்களோட முடியை அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளர்க்க வைக்கிறதுக்கு இந்த கருஞ்சீரகம் ரொம்பவே ஹெல்ப் பண்ணுதுங்க. இந்த கருஞ்சீரகம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லுமே கிடைக்குங்க. முடி வளர்ச்சிக்கு கருஞ்சீரகம் அந்த அளவுக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணுதுங்க. ஒரு மிக்சி ஜார் எடுத்து ரெண்டு ஸ்பூன் கருஞ்சீரகம் இன்றைக்கி எடுத்திருக்கேங்க. அதை பவுட்ரு பண்ணி இன்றைக்கி நான் யூஸ் பண்ண போகிறேங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ரொம்ப நைஸ் பவுடராக அரைக்கணும் அப்படின்னு இல்லைங்க. கொர கொரப்பாக ஒன்று ரெண்டாக உடச்சிருந்தா கூட போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் கூட போதுங்க. இந்த ஓமவல்லி இலையில பூச்சிகளும் இருக்க வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் எந்த இலை யூஸ் பண்ணாலும் ஃபஸ்ட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுங்கள். இந்த ஓமவல்லி இலையை ஃபஸ்ட்டு நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துக்கிறேங்க. கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் சின்ன சின்ன இலைகளாக நான் கட் பண்ணி அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க. இதை எந்த அளவுக்கு கட் பண்ணணும் அப்படின்லாம் இல்லைங்க. எந்த சைஸில் வேணால் நீங்கள் கையிலேயே பிச்சு போட்டுக்கிறலாங்க. இந்த அளவுக்கு ஒன்றா ரெண்டாக பிச்சு நான் அந்த பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேங்க.
இந்த ஓமவல்லி இலையில அதிக அளவு தண்ணி இருக்குங்க. இதை வெறுமனே நம்ம சாப்பிட்டாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ஏன்னா சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ஓமவல்லி இலையை வெறுமனே நம்ம சாப்பிட்டாலும் நம்மளோட சளி தொல்லைகள் எல்லாமே சரியாகுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு சளி பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த ஓமவல்லி இலையை நல்லா கசக்கி அதோட சாறு மட்டும் எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா சளி நல்லாவே சரியாகுங்க. இப்போ ஓமவல்லி இலையை அந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு அரைச்சிட்டு வந்திருக்க கருஞ்சீரக பொடியையும் நான் அதில் சேர்த்துக்கிறேங்க. ஒரு அரை கப்பு தண்ணி மட்டும் இதில் சேர்த்துக்கலாங்க. டம்ளரில் சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த கருஞ்சீரக பொடி நல்லா அதில் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி நம்ம வச்சிடலாங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு இதை நம்ம ஒரு பத்து நிமிஷத்துக்கு இதை கொதிக்க விட்டுக்கிறலாங்க. பத்து நிமிஷம் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அந்த சாறு எல்லாமே அதில் நல்லா இறங்கி நமக்கு கொஞ்சமாக தண்ணி இருந்தால் கூட போதுங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இந்த அளவுக்கு கொதி வந்திருக்குங்க. இப்போ ஒரு டம்ளர் தண்ணி அரை டம்ளர் தண்ணி ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விட்டுக்கிறலாங்க. இது கொதிக்கிறப்ப பார்த்தீங்கனாலே நல்ல ஒரு லைட்டான பிளாக் கலரில் இது வருங்க. ஏன்னா இதில் நம்ம கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கனால அந்த பிளாக் கலர் வருதுங்க. இப்போ பத்து நிமிஷம் ஆச்சுங்க. நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சாறு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு வடிகட்டி வச்சு இதை வடிகட்டி நம்ம அந்த தண்ணி மட்டும் எடுத்துக்கிறலாங்க. உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை இல்லை அப்படின்னா இந்த சாறை மட்டுமே உங்களோட முடியோட வேர் பகுதியில் மட்டும் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுத்துட்டு நல்லா இருபது நிமிஷம் கழித்து ஹேர் வாஷ் பண்ணிங்கனாலே உங்கள் முடி அடர்த்தியாகவும் நீளமாகவும் வளருங்க. இது அந்த அளவுக்கு உங்களோட முடியை நல்லா இறுக்க பிடிச்சி நல்லா அடர்த்தியாக உங்களுக்கு வளர்த்து கொடுக்குங்க. இப்போ உங்களுக்கு நரைமுடி பிரச்சனை இருக்குது அப்படின்னா அடுத்து நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணிக்கிறலாங்க. அடுத்து நான் மூணாவதாக எடுத்துக்கிட்ட பொருள் அவுரி பொடி தாங்க. இந்த அவுரி பொடி உங்களோட முடியை நல்லா கருமை நிறமாக மாற்றி கொடுக்குங்க. இந்த அவுரி பொடிக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னா நேச்சுரல் ஹேர் டைனே சொல்லலாங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க ஓமவல்லி கருஞ்சீரகம் சாறை இந்த அவுரிப்பொடி கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறலாங்க. கட்டிகள் இல்லாமல் நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறலாங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே உங்களோட முடியை கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர வைக்கிறதுக்கு தாங்க. வெறுமனே நரைமுடியை மட்டும் கருப்பாக்குறதுக்கு இல்லைங்க. உங்களோட முடி உதிர்வையும் குறைச்சி உங்களோட முடியை கருமையாகவும் நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளர்க்க வைக்கிறதுக்கு இந்த பொருட்கள் எல்லாமே ரொம்பவே ஹெல்ப் பண்ணுங்க. அதனால தான் நான் இத்தனை பொருட்களை சேர்த்துக்கிற சொல்கிறேங்க.
இந்த ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு மொத்தத்துக்கே பத்து நிமிஷம் தாங்க உங்களுக்கு தேவைப்படும். இந்த ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ரெண்டு மாதத்துக்கு நீங்கள் டை அடிக்க தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு எஃபெக்டிவான ஹேர் டையோட தாங்க நான் வந்திருக்கேன். இது நேச்சுரலான ஹேர் டையுங்க. அதனால உங்களுக்கு எந்த பாதிப்புமே இதனால் வராதுங்க. இப்போது இது வந்து பச்சை கலர்லேயே இருக்குங்க. இதை ஒரு ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இதோட கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிருக்குங்க. இப்போல்லாம் நரைமுடி அப்படிங்கிறது வயசானதுக்கு அப்புறம் வர்றது அப்படின்னு சொல்ல முடியலைங்க. இப்போ யாருக்கு வேணால் வருதுங்க. அது ஏன் அப்படின்னா நம்மளோட உணவு பழக்க வழக்கங்கள்னால தான் நமக்கு இந்த மாதிரி சீக்கிரமாகவே முடி நரைக்க ஆரம்பிக்குதுங்க. கெமிக்கல் ஹேர் டை நீங்கள் யூஸ் பண்ணுறப்ப உங்களோட முடி மொத்தமாகவே வெள்ளையாக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால இந்த மாதிரி இயற்கை முறையில் நீங்கள் ஹேர் டை ரெடி பண்ணி யூஸ் பண்ணுறப்ப உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுங்க. பாருங்கள், ஒரு மணி நேரம் கழித்து பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகிருக்கு. இந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்குங்க. இந்த மாதிரி தான் உங்கள் முடியும் நல்லா கரு கருன்னு இந்த அவுரி பொடி அப்படிங்கிறது நல்லாவே மாற்றி கொடுக்குங்க. இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி லைட்டாக உங்கள் தலையில் எண்ணெய் வச்சு நல்லா சிக்கெடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்கள் முடி எல்லா பக்கமுமே நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. முடியோட வேர்லேருந்து நுனி வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. அரை மணி நேரத்துக்கு அப்புறம் நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் உங்களோட முடி நல்லாவே கருமையாக மாறும். நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்புவையும் சீயக்காவையும் நான் என்ன சொல்லியிருக்கேன்னா, தண்ணியில் நல்லா டைலூட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதுக்கு நான் இன்றைக்கி டைலூட் பண்ணுறதுக்கு எந்த தண்ணி எடுத்திருக்கேன் அப்படின்னா, அரிசி ஊற வச்ச தண்ணியை தாங்க நான் எடுத்திருக்கேன். நீங்கள் யூஸ் பண்ணுற ஷாம்பு சீயக்காய் எதுவாக இருந்தாலும் இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் நீங்கள் சேர்த்து நீங்கள் ஹேர் வாஷ் பண்ணுறப்ப உங்களோட முடியை நல்லா ஷைனிங்காகவும் மாற்றி கொடுக்குங்க. உங்களோட முடியை வேர் பகுதியிலேருந்தே நல்லா இறுகப்படுத்தி நல்லா அடர்த்தியாக வளர்த்து கொடுக்கறதுக்கும் இந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து நமக்கு யூ யூஸாக இருக்குங்க. வெறுமனே தண்ணியில் யூஸ் பண்ணாமல் இந்த மாதிரி அரிசி ஊற வச்ச தண்ணியோ இல்லை வெந்தயம் ஊற வச்ச தண்ணியிலையோ நம்ம யூஸ் பண்ணுற ஷாம்புவையோ இல்லை சீயக்காவையோ டைலூட் பண்ணி யூஸ் பண்ணுறப்ப உங்களோட முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பும் நல்லாவே குறைஞ்சிக்கிட்டே வருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.